ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம்? அதாவது பெங்களூர் சிட்டிக்குள்ளே நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறோம். நான் திடீர்னு ட்ராவல் பண்ணுற நேரம் பார்த்து சரியான மழை பெஞ்சு, சரி மழை விட்டதுக்கப்புறம் வண்டி எடுத்துன்னு கிளம்பியாச்சு. அது கிளம்புறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சரியான டிராஃபிக் ஜாமுங்க, பயங்கரமான டிராஃபிக் ஜாமு. வண்டியை நவர முடியல. அது மட்டும் இல்லாமல் இந்த ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கங்கே குண்டு குழியுமா இருந்தது. சரி வண்டியை கொஞ்சம் ஓட்டுறதுக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக இருந்தது. ஆனால் நான் வர சொல்ல மறந்துட்டேங்க. நான் வர சும்மா லூஸ் மாதிரி ஏதோ சொல்ல வந்தது தேவையில்லாம பேசிகிட்டு இருக்கேன். நாம் இன்னைக்கு எதை நோக்கி ட்ராவல் பண்ணிட்டு பார்த்தோம், அதாவது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, மிக பெரிய ரெட் லைட் வீடுங்க. அதாவது இந்த சிட்டியில் ஹைவேல நடக்கக்கூடிய ரெட் லைட் வீடு. இதுக்கு முன்னாடி என்னங்க ஒரு ரெட் லைட் வீடு நீங்கள் பார்த்தது, ஆனால் இதுதாங்க பார்க்க போகிறதுங்க ஹைலைட்டு. அப்படி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் அப்படி வேற லெவலில் வெறித்தனமாக இருக்கும். அதை பார்க்க தான் போயிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெடி பேர் பிடிக்குன்னா அப்படி மறக்காம ஒரு கமெண்ட் பாக்ஸில் வந்து ரெட் கலர் ஆட்டை போட்டு விடுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த டெடி பேரை விரும்பி வாங்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவங்க குழந்தைங்களுக்காக வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அது பார்க்கும்போது அந்த கலர்லாம் வேற லெவலாக இருந்தது, செம்மையாக இருந்தது. அது மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட்லாம் பார்க்கும்போது, அதாவது மழை பேஞ்சு விட்டும் போது அது செம்மையாக இருந்ததுங்க. அதாவது இந்த ட்ராவல் பண்ணும்போது அந்த ஜில்னஸ் காற்று அடிக்கும் பார்த்தீங்களா, அப்படியே இயற்கையோட அப்படியே சும்மா ஏசி காற்றோட செம்மையாக இருந்தது. ஆனால் ட்ராவல் பண்ணிட்டு ஸ்லோவாக தான் போயிட்டு இருந்தேன். ஏன்னா வச்சுக்கோங்களேன் செம்ம டிராஃபிக் ஜாம் ஆகிட்டு இருக்கு. அதனால வண்டி எந்த பக்கம் வருது அப்படின்னு தெரியல. அப்படியே இந்த டெடி பியர்லாம் பார்த்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே ரசிச்சுட்டு ஜாலியாக போயிட்டு இருந்தேன். ஆனால் இந்த வழி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் நிறைய டெடி பியர் தாங்க, எக்கச்சக்கமான டெடி பியர் தான் இருக்கும். நீங்கள் வரும்போது நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். அது பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது பெங்களூர் சிட்டிலேருந்து மைசூர் போகிற வழியில் இந்த டோல்கேட் இருக்கும். அந்த டோல்கேட் பார்த்தீங்கன்னா ஆஃப் சைடில் பார்த்தீங்கன்னா சொல்கிற லெஃப்ட் சைடில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த வீடு இருக்குங்க. பார்க்கும்போது வேற லெவலாக இருக்கும். அதை போக தான் போயிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அது பார்த்தீங்கன்னா சரியான டிராஃபிக் ஜாம் பாருங்க. இந்த டர்ன் அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து அடிக்குள்ளேயே செம டிராஃபிக் ஜாமு. பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ரோடு ஃப்ரீயாக இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஏன் டிராஃபிக் ஜாம் ஆச்சுன்னா நிறைய பேர் ஒர்க்கு முடிச்சுட்டாலும் வீட்டுக்கு திரும்புறவங்களாச்சு. அதனால வந்து சரியான டிராஃபிக் ஜாமு. வண்டி கொஞ்சம் போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா அந்த கஷ்டத்துலையும் ஓரளவுக்கு வண்டி கொஞ்சம் ஸ்லோவாக ஓட்டி தான் போயிட்டேன். இங்கே பாருங்க, இந்த டர்னில் இந்த டர்னை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதை நம்ம கொஞ்சமாக நெருங்கி போயிட்டுருக்கோம். அந்த வீடு பாருங்கள், இங்கெல்லாம் வண்டி கொஞ்சம் ஸ்லோவாகிட்டு இருக்கு. ஏன்னா நாம் கொஞ்சம் கேமரா கையில் வச்சுட்டு இருக்கோம். அதனால கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயிட்டு இருக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆனால் தண்ணியில் தான் அப்படியே உள்ள வேண்டியதாக இருக்கும். இங்கே பாருங்கள், முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்தாங்க ரெட் லைட் வீடு. இந்த ரெண்டு பேர்த்துக்கு முன்னாடி பாருங்கள் உட்காந்துருக்குறாங்க பாருங்கள், சேரை போட்டு ஜாலியாக உட்காந்துருக்குறாங்க பார்த்தீங்களா. இந்த பாருங்கள், இதுதாங்க ரெட் லைட் வீடு. உங்களுக்கு பார்த்தா தெரியும். நீங்கள் அந்த டோல்கேட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் அந்த ரெட் லைட் வீடு இருக்கும். பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக பகல்லையும் சரி, நைட்டில் எட்டு மணிக்கு நீங்கள் எத்தனை நைட்டில் எப்போ வேணாலும் போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நைட்டில் அதே மாதிரி வேணால் பகல்லையும் சரி போனால் நீங்கள் கண் கூட நீங்கள் லைவில் பார்த்துட்டு போகலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ரெட் லைட் வீட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத அப்படியே க மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம ரெட் லைட் வீடை முடிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த வழியாக போயிட்டு இன்னும் இந்த பெங்களூர் சிட்டிக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போயிட்டு இருக்கோம். நிறைய ஆனால் மழை பெஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் தண்ணி வச்சுட்டு இருந்ததுங்க. ஆனால் கொஞ்சம் வண்டி ஓட்டுறது கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. ஒரு வேளை எப்படியோ ஒன்று டம் கட்டி போய் ஆகணும் அப்படிங்கிற நோக்கத்தோட வண்டி எப்படி சொல்கிறது ஒரு ஓட்டிகிட்டே போனோம். எப்படின்னா அந்த சைக்கிள் போயிட்டுருக்கா அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வண்டி போய் ஓட்டி போயிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி போகிற ஒரு லாரி பாருங்கள், அதிகமான ஒரு லோடு நினைக்கிறேன். இந்த மேடு ஏறுமா இல்லையான்னு தெரில. ஆனால் ஒரு கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இது யாராக நினைக்கிறேன். அது பார்க்குறத பார்த்து பாருங்கள், வண்டி கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், ஓ my God, வண்டி பின்னாடி வர மாதிரி இருக்குதே.
இதெல்லாம் எதுக்குங்க இப்படி போகிற லோடு ஏற்றணும்? கம்மியாக ஓரளவுக்கு ஏற்ற வேண்டியது தானே லோடு. கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா பின்னாடி இருக்கிறவங்களுக்கும் ஆபத்து, டிரைவருக்கும் ஆபத்து. இதெல்லாம் கொஞ்சம் வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். ஆனால் நிறைய பேர் மக்கள் வந்து அதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறாங்க. ஏன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு அதிக லோடு ஏற்றினா கொஞ்சம் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் லாபம் கிடைக்கிறதுக்காக இந்த மாதிரி லோடை ஏற்றிக்கிட்டு அவங்க குடும்ப சூழ்நிலைக்காக போயிட்டுருக்காங்க. அந்த மாதிரிலாம் யாரும் தயவு செய்து பண்ண வேண்டாம். இங்கே பாருங்கள், பார்க்கும்போது வேற லெவலாக இருக்குது பாருங்க. இந்த சிட்டியை பார்க்கும்போது, இந்த இயற்கையெல்லாம் பார்க்கும்போது செம்மையாக இருக்கு பாருங்க. வாவ், பியூட்டிஃபுல்லுங்க. அப்படியே அந்த இயற்கை காற்று அடிக்குது பாருங்க, செம்மையாக இருக்குது. வா, என்னங்க ஜில்லு, என்னங்க ஏசி காற்று. அந்த ஏசியெல்லாம் விடுங்க, இங்கே வந்து பாருங்க ஏசி இதாங்க, ஏசி ஏசி ஒரிஜினல் ஏசி இதாங்க. செம்மையாக இருக்குது பார்க்கும் போதே. அப்படியே அந்த மலை சாரல் அடிக்குது பாருங்க. அப்பா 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 சொல்ல தேவையில்ல, அந்த அளவுக்கு வேலைலாம் இருக்குது. செம்மையாக பாருங்க. அங்கெல்லாம் சரியான டிராஃபிக் ஜாமாக இருந்தது. இங்கே பாருங்க, ரோடு வந்து ஃப்ரீயாக இருக்குது. இப்படி ஜாலியாக வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருந்தேன். அந்த வண்டியெல்லாம் பாருங்க, சரியான காரில் என்ன ஸ்பீடு போயிட்டு இருக்கு பாருங்க. அப்படி அந்த காரில் அந்த ஈரத்து மலை ஏற்றுக்கு வந்து அந்த ட்ரையல் அப்படி தண்ணி அப்படியே பிழிச்சிட்டு போகுது பாருங்க அப்படியே. பா, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த பெங்களூர் சிட்டிக்குள்ளே கிட்டத்தட்ட நம்ம ஒரு மாதமாக சுற்றிட்டு இருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ரெட் லைட் ஏரியாலாம் இந்த பெங்களூர் சிட்டிக்குள்ளே இருக்குது. அதையும் நம்ம கண்டிப்பாக ஒரு வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இது பாருங்கள், இது எதுவும் இந்த வண்டி வேகத்தோடைய அளவு என்ன, வண்டியெல்லாம் ஒவ்வொரு வாகனமும் என்ன வேகத்து போகுது அப்படிங்கிறத அதில் காட்டுது பாருங்கள். பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த ரெட் லைட் ரெட் எரியுதுங்க வந்து ஹை ஸ்பீடு போயிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். க்ரீன் கலர் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியம் ஸ்பீடு. எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பெங்களூர் சிட்டிங்கிற ரோடு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு அமெரிக்கா ஒரு ஜப்பான் மாதிரி ஆயிடுச்சு. எங்கே பார்த்தாலும் கேமரா, அந்த வண்டி என்ன கிலோமீட்டர் ஸ்பீடு போயிட்டுருக்கு அப்படிங்கிறது எல்லாமே அந்த கேமரா நோட் பண்ணிடுறாங்க. ஆக்சிடென்ட் ஆனாலையும் என்ன விபத்து எப்படி ஆனது அப்படிங்கிறத அடுத்த செகண்ட்லேயே வந்து அடுத்த டோல்கேட்லேயே மடக்கி பிடிச்சிடுறாங்க. வேற லெவலில் வளர்ந்துருக்கு பாருங்க பெங்களூர் சிட்டி. தமிழ்நாடு தான் இன்னும் அப்படி பின்தங்கி இருக்குது.